முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள் சிரமமின்றி பள்ளிகளுக்கு சென்று வர அவர்களுக்கென தனியாக சிறப்பு பேருந்துகள் சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. காலையில் பள்ளி செல்லும் நேரத்திலும் மாலையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் நேரத்திலும் மாணவ மாணவிகளுக்கான இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியைகளும் பயணம் செய்யலாம். இதனால் காலை மாலை நேரங்களில் பொதுமக்கள் செல்லும் பேருந்துகளில் கூட்ட நெரிசலில் சிக்கி மாணவ மாணவிகள் பயணம் செய்யும் நிலை தவிர்க்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகளுக்கு இந்த சிறப்பு பேருந்து சேவையை அண்மையில் சென்னை திருவல்லிக்கேணியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த சேவை மூலம் மாணவ மாணவிகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மாநகர போக்குவரத்து கழகத்துக்கும் அவர்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த முத்தாய்ப்பான திட்டம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் தனது முதல் உரையே மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்பதுதான். அதனை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் கலைஞர் செயல்படுத்திய அத்திட்டம் நாட்டுக்கே வழிகாட்டியதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். அதன் தொடர்ச்சியாக தற்போது மாணவர் மட்டும் சிறப்பு பேருந்துகளை திராவிட மாடல் ஆட்சியில் இயக்கி வருகிறோம் என்று கூறியுள்ளார். அமைச்சர் சிவசங்கர் மற்றும் அதிகாரிகளும் இத்திட்டத்தின் செயல்பாட்டை தொடர்ந்து விழிப்போடு கண்காணித்து மேலும் மேலும் சிறப்பாக செயல்படுத்திட வேண்டும் என வாழ்த்துவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.